வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வார்த்தை மனு உருவானார்.
நம்மிடையே குடிகொண்டார்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, வானதூதர் அறிவித்ததினாலே உமது திருமகன் இயேசு கிறிஸ்து மனிதனானதை அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் உயிர்ப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மேன்மை அடையும் பொருட்டு எமது உள்ளங்களில் உமது அருளை பொழிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் தந்தையாரின் அன்பு, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியார் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடு இருப்பதாக.
அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் வணக்க மாதத்தினுடைய இறுதி நாளில் அன்னைக்கு புகழ் சேர்க்கும் வண்ணமாக, அன்னைக்கு நம்முடைய வணக்கத்தை செலுத்தும் விதமாக, அன்னைக்கு நம்முடைய மரியாதை செலுத்தும் விதமாக இந்த திருத்தேர் பவனியை எடுக்க இருக்கின்றோம். இந்த நாள் நாம் பிள்ளைகளாக இருந்து அன்னைக்கு செலுத்துகின்ற ஒரு மாபெரும் நன்றி புகழ்ச்சி. எனவே இந்த திருத்தேர் பவனிலும் அதை தொடர்ந்து இருக்கின்ற திருப்பலியிலும் பக்தியோடு பங்கெடுக்கின்ற நமக்கு அன்னை வல்லமைக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று சிறப்பாக ஜெபிப்போம். மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் எங்கள் தாயாம் லூர்து அன்னையின் வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடு பெருமகிழ்ச்சியோடு உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருபவனியை நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
இந்த 30 நாட்களும் இந்த வணக்க மாதத்தில் பங்கெடுத்து பல்வேறு நிலைகளில் அன்னைக்கு வணக்கம் செலுத்தி இதோ இன்று நம் ஒவ்வொருவருக்கும் அன்னை தன்னுடைய வல்லமிக்க பரிந்துரையை கொடுக்க வேண்டும் என்றும் இந்த நாளில் பங்கெடுத்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அன்னையுடைய ஆசீர் கிடைக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அனைவரும் கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மரியே வாழ்க,
மரியே வாழ்க,
மரியே வாழ்க,
மரியே வாழ்க.
தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா. தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா. தேவத்தாயின் மாதம் இது அல்லவோ.